அதிபராக பதவி ஏற்க உள்ள நிலையில் தனது மந்திரி சபையில் இடம்பெறும் மந்திரிகள் மற்றும் பல்வேறு உயர் பதவிகளுக்கான நபர்களின் பெயர்களை அறிவித்து வருகிறார். இதில் இந்திய வம்சாவழியை சேர்ந்தவர்கள் பலர் இடம்பெற்று வருவது மகிழ்ச்சி அளிக்கிறது. அந்த வகையில் அமெரிக்க புலனாய்வு அமைப்பான எப் பி ஐ இயக்குநராக இந்திய வம்சாவழியைச் சேர்ந்த பென்டகன் அதிகாரி காஷ்யப் பட்டேல் என்பவரை ட்ரம்ப் நியமனம் செய்துள்ளார். இது குறித்து ட்ரம்ப் வெளியிட்டுள்ள அறிக்கையில், காஷ்யப் ஒரு சிறந்த வழக்கறிஞர் மற்றும் புலனாய்வு அதிகாரி ஆவார். அமெரிக்காவிற்கு முன்னுரிமை என்பதை தனது கொள்கையாக கொண்ட அவர் ஊழலை எதிர்த்தும் நீதியை காக்கவும் அமெரிக்க மக்களை பாதுகாக்கவும் உழைத்து வருகிறார் என்று தெரிவித்துள்ளார். தற்போது எப் பி ஐ அதிகாரியாக இருக்கும் கிறிஸ்டோபர் ரே கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ட்ரம்பால் நியமனம் செய்யப்பட்டவர் ஆவார். ஆனால் ஜோ பைடனின் ஆட்சியில் தன் மீதான வழக்குகளை எப் பி ஐ கையாண்ட விதம் குறித்தும் அதன் இயக்குனர் கிறிஸ்டோபர் ரே மீதும் கடுமையான விமர்சனங்களை ட்ரம்ப் முன்வைத்தார். இந்த நிலையில் நாற்பத்து நான்கு வயதான காஷ்யப் பட்டேல் எப் பி ஐ இயக்குநராக நியமிக்கப்பட்டுள்ளது கிறிஸ்டோபர் ரே மீதான ட்ரம்பின் அதிருப்தியை காட்டுவதாக உள்ளது என அமெரிக்க அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.